കോടിക്കണക്കിന് ആൾക്കാരെ എനിക്ക് വേണ്ടി പ്രാർത്ഥിച്ചിട്ടുണ്ട്. അവരോടൊക്കെ ഞാൻ ആത്മാർത്ഥമായിട്ടുള്ള നന്ദി പറയുകയാണ്.
கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடிகை பாலியல் துன்புறுத்தல் வழக்கில் சதித்திட்ட குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருந்த பிரபல மலையாள நடிகர் திலீப்பை குற்றமற்றவர் என்று எர்ணாகுளம் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. முழு விவரம் குறித்து பார்க்கலாம். கேரளா மாநிலம் கொச்சியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கொச்சி நகர பகுதியில் பிரபல நடிகையை தாக்கிய வழக்கில் நடிகையின் உதவியாளரை குற்றவாளியாகவும் பிரபல நடிகர் திலீப் எட்டாவது குற்றவாளி என மொத்தம் பத்து பேர் குற்றவாளிகளாக பட்டியலிடப்பட்டு வழக்கு நடைபெற்றது. இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தை எட்டியதை அடுத்து இன்றைய தினம் இந்த வழக்கின் தீர்ப்பு வெளியானது. அந்த குறிப்பிட்ட நடிகை கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி இரவு கொச்சியில் இருந்து கடத்தப்பட்டு பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வீடியோ பதிவு செய்து ஒருவர் பகிர்ந்ததாகவும் கூறப்பட்டது. சம்பவம் தொடர்பாக நடிகையின் வாகன ஓட்டுநரான முதல் குற்றவாளியான பல்சர் சுனியிடம் விசாரணை நடைபெற்றது. சம்பவத்தின் பின்னணியில் நடிகர் திலீப் இருப்பதாக விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து வழக்கின் எட்டாவது பிரதியாக நடிகர் திலீப்பை போலீசார் கைது செய்து சிறையில் எண்பத்தி ஐந்து நாட்கள் இருந்தார். பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார். இந்நிலையில்தான் இன்று தீர்ப்பு வெளியாகி இருக்கிறது. நடிகையை கடத்தி தாக்கி பாலியல் துன்புறுத்தல் செய்ய சதித்திட்டம் தீட்டினார் என்றும் சுனிலுக்கு உதவியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்த ஏழாவது குற்றவாளியான சரத், எட்டாவது குற்றவாளியான நடிகர் திலீப் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை என கூறி விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். முதல் தகவல் அறிக்கையில் பதினான்காவது குற்றவாளியாக இருந்த நடிகர் திலீப் குற்றப்பத்திரிகையில் எட்டாவது குற்றவாளியாக சேர்க்கப்பட்டார். இருநூத்தி அறுபதற்கும் மேற்பட்டோரிடம் நடைபெற்ற விசாரணையில் நடிகர்கள் உட்பட பலரும் பிறழ் சாட்சியாக மாறியதால் போதிய ஆதாரம் கிடைக்கவில்லை. இந்த சம்பவத்தை நேரடியாக நடத்தியதாக கூறப்படும் முக்கிய குற்றவாளிகள் உட்பட ஏ ஒன் முதல் ஏ சிக்ஸ் வரையிலான ஆறு பேர் குற்றவாளிகள் என நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பாலியல் வன்கொடுமை, கடத்தல், சதித்திட்டம், ஆதாரங்களை அழித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் இவர்கள் குற்றவாளிகளாக காணப்பட்டுள்ளனர். முதல் குற்றவாளியான பல்சர் சுனி இந்த கடத்தல் மற்றும் பாலியல் வன்கொடுமையை நடத்தியவர் என்று குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்ட ஏ ஒன் முதல் ஏ சிக்ஸ் வரையிலான நபர்களுக்கான தண்டனை விவரங்கள் டிசம்பர் பன்னெண்டு அன்று நீதிமன்றத்தால் அறிவிக்கப்படும். விடுதலையான பின்னர் ஊடகங்கள் மற்றும் ரசிகர்கள் மத்தியில் பேசிய திலீப், இது முழுக்க முழுக்க எனக்கு எதிராக தீட்டப்பட்ட ஒரு சதித்திட்டம். ஆதாரங்கள் இல்லாததால் இன்று நீதிமன்றம் என்னை விடுவித்துள்ளது. நான் எந்த தவறும் செய்யவில்லை என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வந்தேன் என்று திலீப் தெரிவித்துள்ளார். இந்த எட்டு ஆண்டுகால விசாரணையில் எனக்காக பிரார்த்தனை செய்த அனைத்து ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மை இன்று வென்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். இதனையடுத்து தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யவிருப்பதாக நடிகையின் தரப்பு கூறியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.